துணை, ஸ்ரீ தில்லை மகா காளியம்மன் துணை. விவாக சுபமுகூர்த்த லக்ன நிச்சயதார்த்த பத்திரிகை. நிச்சயதார்த்த நாள் வைகாசி மாதம் 28ஆம் நாள் 12/7/2024 திங்கட்கிழமை மதியம் 12 மணிக்கு மேல் 1:30 மணிக்குள் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா தட்டான் வயல் கிராமத்தைச் சேர்ந்த ஆர் பஞ்சாச்சரம் வளர்மதி இவர்களின் புதல்வன் திருவளர் செல்வன் மனோஜுக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா முத்தையன் வயல் கிராமத்தைச் சேர்ந்த எஸ் செல்லதுரை கலாம் இவர்களின் புதல்வி திருவளர் செல்வி பிரபாவதிக்கும் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 19ஆம்
அந்த 23ஆம் தேதி.
23ஆம் தேதி 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமை துதியை திதியும் பூஷ நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை மணி 10:30க்கு மேல் 11:30 மணிக்குள் கடகலக்னத்தில் திருச்செந்தூர் ஸ்ரீ சண்முகநாதர் ஆலயத்தில் திருமணம் நடைபெறுவதால் தாங்கள் தங்கள் சுற்றமும் நட்பும் சூழ வருகை தந்து மணமக்களை ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். அவனமை கோரும் தாய்மாமன் ஏ பாஸ்கரன் பிரபா ஏ வீட்டு பத்திரிகை. ஸ்ரீ சாத்தார் ஐயா துணை, ஸ்ரீ பிரமாண்டார் துணை, ஸ்ரீ எடச்சி அம்மன் துணை. விவாக சுபமுகூர்த்த லக்ன நிச்சயதார்த்த பத்திரிகை. நிச்சயதார்த்த நாள் வைகாசி மாதம் 28ஆம் நாள் 12/7/2024 திங்கட்கிழமை மதியம் 12 மணிக்கு மேல் 1:30 மணிக்குள் புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா முத்தையன் வயல் கலாம் இவர்களின் புதல்வி திருவளர் செல்வி பிரபாவதிக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா தட்டான்வயல் கிராமத்தைச் சேர்ந்த ஆர் பஞ்சாச்சரம் வளர்மதி இவர்களின் புதல்வன் திருவள்ளர் செல்வன் மனோஜுக்கும் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 23ஆம் நாள் 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமை துதியை திதியும் பூஷ நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை மணி 10:30க்கு மேல் 11:30 மணிக்குள் கடகலக்னத்தில் திருச்செந்தூர் ஸ்ரீ சண்முகநாதர் ஆலயத்தில் திருமணம் நடைபெறுவதால் தாங்கள் தங்கள் சுற்றமும் நட்பும் சூழ வருகை தந்து மணமக்களை ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். அவ்வனமே கோரும் தாய்மாமன் எஸ் முருகானந்தம் எஸ் செல்வம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 19ஆம் தேதி 3/7/2024 புதன்கிழமை காலை 9:05க்கு மேல் 10:30 மணிக்குள் மூர்த்தகால் ஊனமும் 10:30 மணிக்கு மேல் 11:45 மணிக்குள் திருமங்கல்யம் செய்ய பொன் கொடுக்க உத்தமம் சுபம். டவுட் இருக்கா? பொண்ணோட தாய் மாமா மாப்பிள்ளை.
மஞ்சள் சந்தனம் உங்க நெத்தியில் வச்சுக்கோங்க.
எடுத்து வச்சுடு.
சொல்லுங்க. நீ வை.
நெத்தியில் வையா.
கீழே கொஞ்சம்.
மாலை அவருக்கு போட்டுவிடுங்க.
போட்டு.
இந்த அவருக்கு மாலை போட்டுவிடுங்க. இது மாப்பிள்ளை மாலை. பொண்ணு எங்கன்னு சொல்லி தட்டு வாங்கிக்கோங்க.
ம்.
தட்டை கொடு.
தட்டை கொடு.
கொண்டு போங்க.
மாப்பிள்ளை எங்கன்னு சொல்லி தட்டு.
இந்த இருக்கு இருக்கு இங்கே. ஆ ஆ.
இதை எடுத்துக்கோங்க, கவரை சந்தனம் போடுறது.
ஃபோட்டோ எடுக்கிறவங்க எடுத்துருங்க. நீங்கள் மெதுவாக வந்துருச்சுங்க. இந்த ஒரு.